Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் செயின் மாடல் தாங்க. இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இது 18 இன்ச் சைஸு. இது கிஃப்டாக கொடுக்குறோம், கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்க செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் மாடல். இது வந்து மைக்ரோ பிளேட்டடு. இது 18 இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து 250. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 250. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிவ்வே கிஃப்ட் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை செயின் மாடல். இதோட ப்ரைஸும் 100 ருபீஸ். இதை நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இந்த அரிக்காது, பச்சை வராது. இதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல். இதுவுமே நீங்கள் ரஃப்யூஸாக யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150. அடுத்து வந்து ஸ்டெட்டு சூப்பர் சூப்பரான ஐம்பொன் ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் மாதிரி மாடல். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டி கலரு, ஒயிட்டு, இந்த 3 கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. அப்படியே பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். இது ஒரிஜினல் ஐம்பொன். இதோட ப்ரைஸ் வந்து 300. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்வையான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. நல்லா பெருசாக இருக்கும், பார்வையாக இருக்கும். பின்னாடி வந்து திருகும் உங்களுக்கு பெருசாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 450. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350.
இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரஃபீஸ் மாடல் மாதிரி, இதில் ஸ்டோன் இல்லாமல் ப்ளைனாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்லேயே வந்து மயில் மாடல், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதுலேயும் வந்து க்ரீனு, ஒயிட்டு, மல்டி கலர் 3 கலர் வருது. கீழே வந்து ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி மாடல் மயிலில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வந்து இந்த விசிறி தோடு, இது வந்து ஃபார்மிங் தோடு. இது வந்து ஷாப்பில் வந்து ஃபாஸ்ட் மூவிங் இந்த மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 200. பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது ஒரு மாடல். அதிலே இப்போ நான் காமிச்ச மாடல்லாம் வேகமாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. Thank you friends.